இன்று நாம் தவக்கால பயணத்தின் 33வது நாளில் உள்ளோம். மீட்பின் ஒரே வழி இயேசு. இவராலேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரின்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 4 இறைவசனம் 12. நான் உண்மையாய் இயேசுவை நம்புகிறேனா? வேறு ஏதாவது வழிகளில் நம்பிக்கையோ தேடலோ இருக்கிறதா? இன்றைய நாளில் நாம் இயேசுவை பற்றிய நம்பிக்கையையும் அவர் தரும் மீட்பையும் தியானிக்கலாம். அவர் வழியேதான் நாம் ரட்சிப்பை பெற முடியும். நாளைய தவக்கால பயணத்தில் சந்திப்போம்.